அந்த ஆத்மாவை அப்படியே எடுத்துக்கொண்டு வானவர்கள் சொர்க்கத்தை நோக்கி, அந்த வானத்தை நோக்கி கொண்டு போவார்கள். கொண்டு போகிற நேரத்தில் அந்த கஃனில் இருக்கிற வாசனைகள் அப்படியே தூர்ந்து கொண்டு போகும், வாசனை வீசிக்கொண்டே இருக்கும். மலக்குமார்கள்லாம் கேட்பார்கள், யார் அப்பா இவ்வளோ வாசமாக நறுமணத்தோடு கொண்டு போகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மலக்குமார்கள் மலக்குகளுக்கு சொல்வார்களாம், ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னாரை கொண்டு போகிறோம் என்று சொல்லி உலகத்தில் நமக்கு என்ன பேர் இருந்துச்சோ அந்த பேரை சொல்வார்கள். இப்ப இப்ராஹிமுடைய மகன் இஸ்மாயில் வைங்க, இஸ்மாயிலுடைய உயிர் போகிறது, மலக்கு சொல்வார்கள் இப்ராஹிமுடைய மகன் இஸ்மாயிலுடைய உயிரை கொண்டு போகிறோம் என்று சொல்வார்கள். வாப்பாட பேரை சொல்லித்தான் மகன்ட பேரை சொல்றேன். நம்மளாம் நினைக்கிறது, நம்மள நிறைய பேர் பிள்ளைகள் எங்காலண்டு தீர்மானிக்கிற கட்டம் வாரு. கல்யாணம் முடிச்சு விவாகரத்து நடக்கண்டா புள்ள அம்மாக்கா வாப்பாக்கா ஏண்டா நிறைய பேர் உம்மாட பக்கம் தான் விடுறது. இஸ்லாம் சொல்லுகிறது வாப்பாட பக்கம் தான் புள்ள இருக்கணும். மலக்குமார்களும் அப்படித்தான் இன்னாருடைய மகன் தான் உறுதிப்படுத்துவார்கள். ஃபாத்திமாவுடைய மகன் அப்துல்லா என்று உறுதிப்படுத்துறது இல்ல, அப்துல்லாவுடைய மகன் முகமது என்றான் உறுதிப்படுத்துவார்கள். மறுமையிலையும் அல்லாஹ் அப்படித்தான் கூப்பிடுவான். அப்ப அந்த வானவர்கள் எல்லாம் அப்படியே சொல்லி கொண்டு போற நேரத்துல முதலாவது வானத்தின் கதவை தட்டுவாங்க. ஒவ்வொரு வானத்துக்கும் ஒவ்வொரு பாதுகாவலர் இருக்கிறாங்க. இந்த பாதுகாவலர்கள் அந்த கதவையெல்லாம் தட்டுகிற பொழுது யாரை கொண்டு வந்திருக்கீங்க, யாரு? இல்லை இன்னார் இன்னார் இன்னார். எல்லா வானத்திலையும் சொல்லுவோம், எல்லா வானத்தின் கதவுகளும் திறக்கப்படும். இந்த ஆத்மா சந்தோஷத்தின் உச்சத்தில் அவர்களோடு போயிட்டு அழைப்பு கொண்டு வரும். அழைப்பு வருகிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அவரை இல்லியுன் என்று சொல்லுகிற ஏடு, அந்த ஏட்டில் பதிவு செஞ்சுட்டு இந்த இல்லியுன் என்கிற ஏடு என்னன்னு கேட்டால், உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்து நல்ல ஆத்மாக்களாக யாரையெல்லாம் சுவர்க்கவாதியாக அல்லாஹ் பிரகடனப்படுத்துகிறானோ அந்த சுவர்க்கவாதிகளுடைய பெயர்களை பதிக்கிற ஏட்டின் பெயர் தான் இல்லியுன் சொல்லுகிற ஏடு. அந்த ஏட்டில் பதிஞ்சிட்டு அந்த உயிரை அங்கே கொடுத்துருங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், அவர்களை அங்குதான் நான் உற்பத்தி செய்தேன், அவர்களை அங்குதான் நான் படைத்தேன், அங்குதான் மீள அனுப்புவேன், அங்கிருந்து தான் நான் அவர்களை மீள படைப்பேன் அல்லாஹ் சொல்வான். மலக்குமார்கள் அப்படியே ரூஹை கொண்டு கொடுத்து விடுவார்கள்.